டிவியை உடைச்சாரா இப்ப டார்ச்சர் தூக்கி போட்டுட்டு ஒரு ராஜ்யசபாட்டுக்காக வெலை போயிட்ட கமலஹாசன் பேசலாமா வெட்கமே இருக்காதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு கேக்குறேன் திமுக திட்டங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு டிவியை உத்தமா அதை தேடிக்கிட்டு இருக்கோம் அந்த மானஸ்தான் எங்கே இப்போன்னு மாநில அரசின் நிர்வாக சீர்கேடு கா கரவேட்டி கட்டாத திமுகக்காரர் தான் அங்கே எஸ்பியா இருக்கார் நாடகம் ஆடுறாங்க முதலமைச்சர் விரையரான் நான் மெட்ராஸ்ல இருந்து கள்ளக்குறிச்சி நூற்றம்பது கிலோமீட்டர் தானே ஏன் போகலை வேங்கை வயல்ல குடிநீர் பகுதியில் மலங்கலன்னாங்க திருமாவலகம் போனார திமுகவுக்கு சொம்படிக்கிறதுங்கிறது வேற வழி இல்லை அவருக்கு தமிழகத்திலே போன இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல மிகப்பெரிய துயரகரமான சம்பவம் நடந்தது தாவேக்காவனுடைய கூட்டத்துல விலை மதிப்பற்ற நாற்பத்தி ஓரு உயிர்கள் வலி என்ன காரணம் மாநில அரசின் நிர்வாக சீர்கேடு காரணம் போய் அவரோட வார்டுல தண்ணி வல்லன்னு கேட்டதுக்காக அந்த திமுகவின் முஸ்லிம் கவுன்சிலரோட கணவர் ரெண்டு சகோதரர் அப்பா ரோட்ல இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட பம்பிங் கெபாசிட்டி ஹார்டுக்கு அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட நான் நேரடியா வர இருக்கும் சொன்னதுக்கு அப்புறம் நாலு நாள் எஃப்ஐஆர் போடுறாரு அந்த அளவுக்கு கரவேட்டி கட்டாத திமுக காரர் தான் அங்க எஸ்பியா இருக்காரு நான் சொல்றேன் யாருக்காவது ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எஸ்பி கில்ல பண்ணணும் ஒய் வாஸ் நாட் சஸ்பெண்டட் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது நாடகம் ஆடுறாங்க முதலமைச்சர் விரையறாராம் நான் கேக்குறேன் மெட்ராஸ்ல இருந்து கள்ளக்குறிச்சி நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தானே ஏன் போகல அறுபது பெண்கள் தாலி இழந்தார்கள் உங்களோட சாராய ஆட்சினால ஆகவே திமுக நாடகம் ஆடு நான் இயல்பாகவே நடிகர் நடிகை சிவாஜி கணேசனோட ரசிகர் ஆனா சிவாஜி கணேசன் தூத்துக்குரிய இந்த அன்பில் மகேஷ் பொய்யா மொழி ஆடுன நாடகம் ஆகவே இந்த பொய்யர்கள் ஆட்சியை தூக்கி எறியனும் அதனாலதான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முந்தானா வந்து அவருக்கே தெரியல என்ன பேசுறோம் என்ன நிதானம் எல்லாம் இல்ல அவர் கேக்குறாரு கச்ச தீப மீட்கணும்னு கொடுத்த குற்றவாளிகள் யார் அன்று எழுபத்தி நாலுல முதல பிரதமரா இருந்த இந்திரா காந்தியும் முதலமைச்சரா இருந்த கருணாநிதியும் தானே குற்றவாளிகள் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை பார்த்த குற்றவாளி இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசலாமா எதுக்கு பேசுறாரு ஸ்டாலின் கரூரில் அவருடைய அரசாங்கம் அவருடைய டிபார்ட்மெண்ட் அதனால ஆகவே இந்த திமுக எப்பவுமே பார்ட்டி அவங்கள்ட்ட கிடையாது காரணம் என்னன்னு சொன்னா நீட்டு... யார் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்துல திமுக அமைச்சர் காந்தி செல்வன் நாடாளுமன்றத்தில் நீட் மசோதாவை முன்மொழியிறார் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான் நீட்டு கொண்டு வந்தது நான் கேக்குறேன் வெக்கமே இல்லாம நீட்டுக்கு எதிராக திமுக பேசலாமா முதலமைச்சர் பேசலாமா இஸ் இட் நாட் ஹைட் ஆஃப் டிஸ்ஹானஸ்டி திமுகவுக்கு அரசியல் ஒழுக்கம் கிடையாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம் நாலரை வருஷத்துல ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் தமிழ்நாட்டில் அதே மாதிரியா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நான் கேட்குறேன் அண்ணா யுனிவர்சிட்டி வேளச்சேரிக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு அங்க அண்ணா யுனிவர்சிட்டி பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட போது ஏன் போல யாருகிட்ட நாடகம் போடுறார் ஸ்டாலின் ஸ்டாலினோட தோல்வியுற்ற ஒரு அரசாங்கம் மிக மோசமான ஊழல் அரசு இவர்கிட்ட இருக்கிற மந்திரிகளில் பதினைந்து மந்திரிகள் ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டு வருகிறார்கள் அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய தோல்வியை மக்களிடமிருந்து மறைப்பதற்காக அவர் திசை திருப்பி இன்னைக்கு திடீர்னு கச்சத்தீவு பத்தி பேசுறாரு ஆகவே தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியா மக்களை திசை திருப்பும் மேலையில ஈடுபடாம சொச்சம் இருக்கிற ஆறு மாசத்துலயாவது கொஞ்சம் ஒழுக்கமான அரசியலை கடைபிடிங்கன்னு கேட்டுக்க அவரு டிவிய உடைச்சாரா இப்ப டார்ச்ச தூக்கி போட்டுட்டு கேவலம் ஒரு ராஜ்யசபா கிட்டக்காக வில போயிட்ட கமலஹாசன் பேசலாமா வெட்கமே இருக்காதா இந்த அரசியல்வாதிகளுக்கு நான் நீங்க திமுக திட்டங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு டிவியை உடைச்ச உத்தமா அதை தேடிக்கிட்டு இருக்கோம் அந்த மானஸ் தான் எங்க இப்ப இப்ப இருக்கிற ஒரு டார்ச்சையும் ஸ்டாலின் காலடியில அடமான வச்சுக்கிட்டு ராஜ்யசபா சீட்டு வாங்கின ஒரு சுயமரியாதை இல்லாத ஒரு நபர் பேசலாமா நண்பர்களே இன்றைய கூட்டம் எதுக்குன்னு சொன்னா வருகின்ற பன்னிரண்டாம் தேதி மாநில தேசிய தலைவர் திரு ஜே பி அவர்கள் மதுரைக்கு வந்து எங்கள் மாநில தலைவர் திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலான சுற்றுப்பயணத்தை துவங்கி வைக்கிறார்கள் பதிமூன்றாம் தேதி சிவகங்கை மாவட்டத்திற்கு மாநில தலைவர் திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய சுற்று முதல் லெக் லெக் கேம்பெயின் சிவகங்கையில் அவர் சுற்றுப்பயணம் துவங்குகிறார் அதற்கான ஏற்பாடுகள் குறித்து இன்னைக்கு நிர்வாகிகள் காரைக்குடியில் தேவர் சிலைக்கு முன்பாக பொதுக்கூட்டமானது நடக்க இருக்கிறது அதற்கான ஏற்பாடு குறித்து நிர்வாகிகள் கூட்டம் இன்னைக்கு நீங்களே பார்த்தீங்க எல்லா நிர்வாகிகளும் உற்சாகத்தோடு கலந்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்காக தான் இன்னைக்கு கூடி இருக்கும் பெரிய பாசிச அரசாங்கம்னு சொன்னா அது திமுக அவர்கள் எதிர்கருத்தே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க நீங்க பார்த்தா தாவேக்கா நிர்வாகிகள் மீது எதுக்கு வழக்கு தேர் விக்டிம்ஸ் தாவேக்கா அவங்க கூட்டத்துல ஸ்டாலின் அரசாங்கத்தின் கையாலாகாத தனத்தால்

அதாவது மெசஞ்சரை ஷூட் பண்றது அந்த மாதிரியா இந்த அரசாங்கம் செயல்பட்டு இது திமுகங்கிறது இது அணைய போற விளக்கு இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு மேல திமுக இட் வில் பி கொஞ்சம் இட் வில் பி பார்ட் ஆஃப் ஹிஸ்டரி சரித்திரத்தில் மறைந்து போக இருக்கின்ற ஒரு அரசாங்கம் வயல்ல வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலங்கலந்தாங்க திருமாவளவம் போனார யாரை ஏமாத்துற நான் கேக்குறேன் திமுக சொம்படிக்கிறது வேற வழி இல்லை அவருக்கு பேசா அதனால அவர் இந்த இது பத்தி பேசிட்டு இருக்கார் இல்லைன்னா அவர் தலித் சமுதாய மக்களை பற்றி கவலைப்பட்ட தலைவரே இல்லை